இன்றைய வானிலை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழை பெய்துள்ளது. திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கன முதல் அதிகன மழை பதிவாகியுள்ளது. குறிப்பாக மணலி மற்றும் அதனை ஒட்டியுள்ள சில பகுதிகளில் மேகவெடிப்பை ஒத்த மழைப்பொழிவு நிகழ்ந்துள்ளது. அதிகபட்சமாக மணலியில் இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாக இருந்தது. அதிகபட்சமாக மதுரை விமான நிலையத்தில் நாற்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் Karaikal பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஒரு சில இடங்களிலும் நாளை ஓரிரு இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளிலும், வங்கக்கடலின் தென்பகுதிகளிலும், மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் கடலோர பகுதிகள் மற்றும் மத்திய மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் ஒன்றாம் தேதி முதல் மூன்றாம் தேதி வரை தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய ஒரிசா கடலோர பகுதிகளிலும், மத்திய மற்றும் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், கொங்கன் கோவா கடலோர பகுதிகள், மகாராஷ்டிரா கடலோர பகுதிகள், குஜராத் கடலோர பகுதிகளிலும், மத்திய மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.